ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி சுடிதார் மெட்டீரியல்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ 2K kids use பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டாப்பு தாங்க. இப்போ 90s kids, 80s கிட்ஸும் அதுக்கு சேஞ்ச் ஆகிட்டாங்க. முன்ன 80களின் 90களிலும் ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருந்ததே இந்த மாடல்ஸ் தான். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி வந்து சுடிதார் மெட்டீரியல் எடுத்து வித் லைனிங் போட்டு டெய்லர்கிட்ட ஸ்டிச் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு சுடிதார் மெட்டீரியல் எடுத்து அது தைக்க வந்து 10 நாள் ஆகும் குறைஞ்சது. ஏன்னா நம்ம கையிலேயே இருந்துட்டு அதுக்கப்புறமா லைனிங் எடுத்துகிட்டு வந்து டெய்லர்கிட்ட கொடுத்து அவங்க ஒரு டைம் வச்சு கொடுத்து தைக்கிறதுக்குள்ளே விடிஞ்சிடும். ஆனால் இப்போ இருக்கிற பசங்க அப்படி கிடையாது. இன்றைக்கே எடுக்கிறாங்க, மறுநாள் போட்டு போயிட்டே இருக்காங்க. வாங்க என்னென்ன டிசைன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழிஞ்சு போயிடுச்சு. ஏதோ ஒரு சில மாடல் வச்சு இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் அட்டன் பண்ணுறவங்களுக்கு இல்லை அப்படின்னாக்கா இன்னுமே சுடிதார் மெட்டீரியல் மட்டும்தான் ஸ்டிச் பண்ணி போடுறவங்கெல்லாம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம இதை பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டார்க் க்ரீனில் ஃப்ளார்ஸ் வச்ச மாதிரி. ஸோ இது சிந்தட்டிக் மாடல் தான். ஷாலுமே வந்து மார்பிள் ஷாலு. உங்களுக்கு பார்க்கச்சே நல்லா தெரியுது பாருங்கள். ஸோ டிசைனுமே ரொம்ப அருமையாக இருக்கும் உங்களுக்கு. அதை பாருங்கள், அழகாக பெரிய பெரிய ஃப்ளார்ஸ் வச்சு. ஸோ இந்த ஷால் ஃபுல்லாமே உங்களுக்கு அந்த டிசைன் இருக்குது. பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன், க்யூட்டாக. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நெக்குக்கான டிசைனு. அது பாருங்கள். ஸோ இதுதான் ஃப்ரண்ட் லுக்காக கொடுத்துருக்காங்க அவங்க. ஸோ இது நெக்குக்கான டிசைனு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பிரிண்டட் மாடல் தான். அது பாருங்கள், லைட் பேரட் க்ரீனும் டார்க் க்ரீனும் மிக்சடு பேட்டர்னில் தெரியுது. அதுக்கு அடுத்து இன்னொரு மாடல் பார்க்கலாம் வாங்க. இது ஒரு ஷைனிங் டைப் சுடிதார் தாங்க. அது பாருங்கள், பார்க்கச்சே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த செட் வேர் பண்ணும்போது இப்போ ஒரு பார்ட்டிக்கெல்லாம் போகிறோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி போடும்போது நல்லாவே இருக்கும். இது ஒரு த்ரெட் ஒர்க்கு தான் பாருங்கள். ஸோ நல்லா இருக்குது. அந்த குட்டி குட்டி ஃப்ளார்ஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹெம்ப்ராய்டிங் ஒர்க்கெல்லாம் பயங்கரமாகவே இருக்குது. ஸோ இதில் ரொம்ப ஹைலைட் என்ன அப்படின்னு பார்க்குறீங்கன்னா ஷால் தான். ஸோ அந்த ஷாலை நான் டெமோ பண்ண போகிறேன், இருங்க. ஸோ பேண்ட்டுமே அவங்க வந்து இதுதான் உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ டாப் கலர்லேயே பேண்ட் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், ஷாலு செமையாக இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போடும்போது சூப்பராக இருக்கும். அது பாருங்க, வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஹிந்தி படத்துலலாம் அந்த மேலே ஷல்வார் மாதிரி போட்டு வருவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது பாருங்க.
அதுக்கடுத்து பிளாக் ஃபேவரேட் தான். நிறைய பெண்களுக்கு, பையனுங்களுக்கு எப்படி பிளாக் ஷர்ட் ரொம்ப பிடிக்குமோ அதே மாதிரி தான் பெண்களுக்கும். ஸோ பிளாக் ஷர்ட்னால் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி தாங்க பெண்களுக்கு பிளாக் எல்லாமே பிடிக்கும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா. எனக்குமே நான் எது வாங்குறதுனாலும், பர்ஸ் வாங்குறதுனாலும், ஸ்லிப்பர் வாங்குறதுனாலும் ஆல்மோஸ்ட் பிளாக்ல தான் வாங்குவேன். ஸோ இது பாருங்கள், ரொம்ப அழகாகவே இருக்குது. என்ன ஹைலைட் அப்படின்னா, எங்கள் அம்மா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பசாமியெல்லாம் கிடையாது, முனீஸ்வரன் மட்டும்தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஆக்சுவலாக ஏதாவது ஒரு சின்ன பிளாக் எடுத்தேன்னா கூட அவ்வளோதான் முடிஞ்சது, தொடப்பக்கட்டில் தான் அடி வாங்குவேன். ஆனால் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, எங்கள் மாமியார் வீட்டில் அந்த மாதிரி கிடையாது. எனக்கு கருப்பசாமி இருக்கிறதுனால நான் பிளாக் நல்லாவே தாராளமாகவே யூஸ் பண்ணலாம். ஸோ எது எடுத்தாலும் நான் இப்போ பிளாக்ல தான் ரொம்ப விரும்பியே வேர் பண்ணுவேன். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்து. இது வந்து பார்த்தீங்கன்னா top black colour top full plain. நெக்குக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அந்த ஆரஞ்சு ஃப்ளார்ஸ் வித் ஒயிட் மிக்சடில் செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஸோ அங்கங்கே சின்ன சின்ன ஃப்ளார்ஸாகவும் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக டாப் ஃபுல்லாக ப்ளைனு, ஆரஞ்சு கலரில் பேண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த ஷால் வந்து ஒரு மிக்சட் ஷால் தான் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா. ஸோ இந்த லைன்ஸ் மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருக்குங்க இது. பாருங்கள், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு இந்த மாடல் வந்து. எனக்கு ஏன் பிடிச்சிருக்கு அப்படின்னா, பிளாக் எது வந்தாலுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுவுமே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்குது. இது பாருங்கள், அந்த மிக்சடில் ஆரஞ்சு வித் பிளாக் மிக்சடில். அதுக்கு அடுத்து இந்த மாதிரி ஒன்று பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பனாரஸ் பேட்டர்ன் ஒரு மெட்டீரியல் தான். இதுலேயுமே வந்து எம்ப்ராய்டிங் ஃப்ளார்ஸ் கொடுத்து அழகாக கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க டாப் ஃபுல்லாமே. அதை பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அந்த சின்ன சின்ன டாட்ஸ் வந்து இன்னுமே நல்லா குவைட்டாக அழகாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா யூனிக்காகவும் இருக்குது பார்க்கச்சி. இதுக்கு பாருங்கள், இதுக்கு மேட்சாக சாண்டல் கலர் ஷாலும், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சாண்டல் கலர் பேண்ட்டும் கொடுத்துருக்காங்க. இப்போ மாதிரியெல்லாம் லெகின் தனியாக, ஷால் தனியாக, பேண்ட் தனியாலாம் அப்போ எடுக்க வேண்டியதில்லை. செட் செட்டாக வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும் பார்க்குறதுக்கு. எங்கள் வீட்டுக்காருக்குமே நான் டாப் வேர் பண்ணுறதை விட ஸோ செட் வேர் பண்ணும்போது கொஞ்சம் நல்லாவே பிடிக்கும் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் சென்ஸில். ஸோ இது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டபுள் டாப் டபுள் ஷால் கிடையாது, டபுள் டாப் ஒன்லி பேண்ட் ஒரு ஷால் தான். இது பாருங்கள், இதுவும் ஒரு டாப் டிசைன் தான், இதுவும் ஒரு டாப் டிசைன் தான். இது கீழே பார்டராக கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக மிக்ஸ்டு காட்டன் தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா கலர் ஃபேட் ஆகுறது அந்த மாதிரி எதுவுமே ஆகாது உங்களுக்கு. அது பாருங்கள், ஃப்ரண்ட் லுக் இதுதான். ஸோ இதுவுமே ஒரு டாப்பு, இது பேண்ட்டாக கொடுத்துருக்காங்க.
நான்லாம் டைலரிங் கற்றுக்கும் போது என்ன பண்ணுவேன் அப்படின்னா மூணுமே டாப்பாக தான் ஸ்டிச் பண்ணுவேன். உண்மையாகவே ஒரு அப்போல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2014 13லாம் டபுள் டாப் டபுள் நெக் இந்த மாதிரியெல்லாம் பயங்கரமாக ரன் ஆகிட்டு இருந்தது. ஏன் அப்படின்னா ரெண்டு டாப் வருது அப்படின்றதுக்காகவே ரொம்ப லைக் பண்ணி வாங்கிட்டு இருந்தாங்க ஜனங்க. ஸோ இது வந்து ஷால் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டு டாப்புக்கும் மிக்சடாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது பாருங்கள், தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இந்த டாப்புக்கு இந்த டாப்பினுடைய லுக் வந்து இங்கேயும் அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த டாப்பினுடைய லுக் வந்து இங்கேயும் கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், தெரியுதா? ஸோ இந்த டாப் தான் அது. ஸோ ரெண்டு டாப்புக்கும் காமனாக கொடுத்துருக்காங்க ஷால் வந்து. அகெயின் வந்து இந்த மாதிரி நார்மல் இது வந்து காட்டன் மெட்டீரியல் தான். ஸோ நார்மலாக டாட்ஸ் வச்ச மாதிரி அழகாக இருக்குது, யூனிக்காக. இதுவுமே பாருங்கள், குட்டி குட்டி ஃப்ளார்ஸ், அந்த கோலம் போட்டிங்க அப்படின்னா அந்த ரங்கோலி கோலம் மாதிரி அந்த மாதிரி இருக்குது இது வந்து. ஸோ இதுக்கு ஷால் வந்து கொஞ்சம் பெட்டராக நல்லாவே கொடுத்துருக்காங்க காட்டன் மெட்டீரியலில். அது பாருங்கள். ஸோ இது பாருங்கள், டாப் ஃபுல்லாமே எல்லோ கலர் தான். அந்த ப்ளூ கலர் அங்கங்கே அந்த டாட்ஸ் மட்டும் இருக்குது. பேண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ளூ கலரில் தான் கொடுத்துருக்காங்க. அது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா கீழே இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க, நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் இது பாருங்கள், அப்போவே காட்டின அந்த ஷைனிங் டைப் மெட்டீரியல் தான், அதுலேயே வந்து கலர் தான் இது. இதெல்லாம் ஸ்டிச் பண்ணி போடும்போது நல்லாயிருக்கும், பட் லைஃபுமே நல்லாயிருக்கும். நீங்கள் நார்மலாக டாப் வியர் பண்ணுறதை விட இது செட்டாக வேர் பண்ணும்போது உங்களுக்கு லுக் நல்லாவே இருக்கும். ஸோ அதுலேயே கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரங்கோலி மாடல் சொல்லுவாங்க. கோலங்கள் சாரியெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக போச்சு இல்லை? ஸோ அந்த மாதிரி தான் இதுவுமே. அது பாருங்கள், நெக்குக்கு இந்த எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துட்டு ஃபினிஷிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க நார்மலாக ப்ளைனாக. பேண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ரெட் கலர் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு மிக்சட் ஷால் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கலருமே மிக்சட் ஆகுற மாதிரி உங்களுக்கு பார்க்கச்சி தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் செட் வேர் பண்ணும்போது லுக் நல்லாயிருக்கும், கொஞ்சம் பார்க்குறதுக்கு டீசெண்டாகவும் இருக்கும் உங்களுக்கு டாப்பை விட. ஸோ எல்லாருக்குமே ஊதா கலர் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எனக்குமே ஊதா கலர் ரொம்பவே பிடிக்கும். ஸோ அந்த ஊதா கலரில் தான் இப்போ டாப் பார்க்குறோம். அது பாருங்கள், நல்லா இருக்கு இல்லைங்களா? எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அது பாருங்கள், நல்லா ஒரு பெரிய பெரிய ஃப்ளவர்ஸு அழகாக இருக்குது. இந்த ஃப்ளவர்ஸ் பார்க்கச்சே வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இந்த ஊதா கலரோடு அதை மிக்சடு ஆகும்போது இன்னும் அழகாக இருக்குது. ஸோ எல்லோ கலரில் தான் ஃபேண்ட் கொடுத்துருக்காங்க. ஷால் வந்து பார்த்தீங்கன்னா அது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கே. ரொம்ப அந்த பூனம் சாரியெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது பாருங்கள், ஃபுல்லாமே ஒரே ஹேண்ட்லேயே நீங்கள் முடிச்சிடலாம், அந்த அளவுக்கு இருக்கும் ஷால் வந்து பார்த்தீங்கன்னா. அது பாருங்கள்.
தெரியுதுங்களா? அழகாக இருக்குல்ல பார்க்கும்போதே? கண்டிப்பாக வியர் பண்ணும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்க, நானே எடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம் போல் இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது. கண்டிப்பாக எனக்கு ஸ்டிச் பண்ணிக்க நேரம் இருந்தால் கண்டிப்பாக பண்ணிக்கிருவேன். பார்ப்போம், நான் ஏதாவது ஒரு ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாமான்னு பார்க்கலாம். ஸ்டிச் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் டெமோ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் நம்ம. ஓகே, பாய். இதே மாதிரி வேறு ஏதாவது தகவல் வேணும்னா தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். தயவு செஞ்சு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.